வணக்கம். சில விஷயங்களின் ஆயுள் சில நிமிஷங்கள் மட்டுமே. சிலந்தி வலையில் சிக்கிய இந்த பனித்துளிகள் போல. வழக்கத்திற்கு மாறாக பனிப்பொழிவு இன்று அதிகாலையில் அதிகமாக இருந்தது. மலையில் பெய்யும் மழை மழைச்சாரலாக மெய்சிலிர்க்க வைப்பது போல இது பனிச்சாரல். காலை பனிமறந்து லயிக்க காற்றில் விசிறியது பனித்தூறல். என்றுமில்லா அதிசயமாக திரும்பும் இடமெல்லாம் சிலந்தி வலைகள். விண்மீன்களுக்கு வலை விரித்து காத்திருந்து விடிந்ததறியாமல் பனியின் குளிரில் உறங்கி போயிருக்கும் சிலந்தி. வலையின் நேர்த்தியில் வசியமாகி வசமாக வந்து சிக்கிக் கொண்டன பனித்துளிகள். திரும்பும் திசையெல்லாம் வைர அட்டிகையை தோரணமாக்கி தொங்கவிட்டது மாதிரி இருக்கிறது இந்த கண்கொள்ளா காட்சி. கதிரவன் வந்து வைரங்களை களவாடும் முன் கண்ணிமைக்காமல் கருவிழிக்குள் சிறைப்பிடித்தேன் காண்பவை யாவும் கனவா இல்லை நிஜமா என்ற குழப்பத்துடன். அதற்குள் கடமை அழைத்திடவே நிழலுலகில் இருந்து நிஜ உலகிற்கு வந்து நான் காணாமல் போகிறேன் பனித்துளிகளுக்கு முன்னால். நமக்கு குளிரடித்தால் கம்பளிக்குள் பதுங்குவதைப் போல சிலந்திக்கு இயல்பாக தன்னை பாதுகாக்கவும் இரையை சிக்க வைக்கவும் இயற்கை தந்த சிலந்தி வலையும் அதில் சிக்கிய பனித்துளிகளும் சில நிமிடங்கள் மட்டுமே நிலைத்தாலும் இக்கணத்தில் நானும் உருகுகிறேன் துளி துளியாய் உருளும் பனித்துளியாய். நன்றி.